அபிராமி அந்தாதி பாடல் எண் 32. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். என்னன்னு கேட்டால், அகால மரணமும் துர்மரணமும் உண்டாகாமல் இருக்கிறதுக்கு இந்த பாடலை நாம் தினசரி பாராயணம் செய்து அம்பிகையை பிரார்த்தனை செய்து வர வேண்டும். ஆசைக்கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன்கை பாசத்தில் அல்லல் படையிருந்தனை நின் பாதம் என்னும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே. இதற்கு பொருள் என்னன்னாக்க, சிவபெருமானுடைய இடப்பாகத்தை இடங்கொண்டு அருளிய அபிராமி தாயே, நான் ஆசை எனும் கரை காணா கடலில் விழுந்து இரக்கமற்ற யமனுடைய கைப்பாகத்தில் அகப்பட்டு பெருந்துன்பத்தில் ஆழ இருந்தேன். அந்நிலையில் நின்னுடைய வாசமிக்க தாமரை மலர் போன்ற பாதங்களை என் தலைமேல் பதித்து என்னை ஆட்கொண்டாய். அத்தகைய பேரன்பை எவ்வாறு புகழ்ந்து பாடுவேன் தாயே? இந்த புகழ் சொல்லில் அடங்காதது என்பதுதான் இந்த பாட்டின் பொருள்.